எப்ப சொல்ல ஆரம்பிச்சாங்க தெரியுமா நான் இத பத்தி அறிக்க கொடுத்த பிறகுதான் அவங்க போதப்பொருங்க பத்திரிகை பண்ண தேதி வாரியா எடுத்து காட்டுறேன் அது வரைக்கும் அவங்க வாயே திறக்கல நான் அறிவிச்ச பிறகுதான் அதிமுகவும் அதை போல அவங்களுடைய தோழமை கட்சியும் பிஜேபியும் இதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க அது வரைக்கும் ஒரு வார்த்தை அவங்க பேசுறது கிடையாது என்னால ப்ரூவ் பண்ண முடியும் அடிப்படையில் பத்து ஆறாயிரம் நடைபெறும் மேற்கொண்டிருக்கீங்க அரசியலில் வருவதற்கு எல்லா துறைகளில் இருப்பவர்களுக்கும் உரிமை உண்டு கலைத்துறையில் இருப்பவர்களும் அதே போல வெள்ளித்துறையில் இருப்பவர்களும் அரசியலுக்கு வருவதற்கு எல்லா உரிமைகளும் உண்டு மக்கள் கழகம் எம்ஜிஆர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு அங்கமாக தன்னுடைய மன்றங்களை நாடுபுறாவிலும் பல்லாயிரக்கணக்கான மன்றங்களை ஏற்படுத்தி அறுபத்தி ஏழு தேர்தலிலும் எழுபத்தி தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழக வெற்றிக்கு பக்கபலமாக இருந்து ஆதரவு கொடுத்து அவற்றை வெற்றியை தேடி கொடுப்பதற்கு உறுதுணையாக இருந்தார் என்பது நாடறிந்த உண்மையாகும் அதன் பின்னர் ஒரு கட்டத்தில் அவர் கட்சியிலிருந்து வெளியேறி தனி கட்சியை ஆரம்பித்த பிறகு அந்த மன்றங்கள் எல்லாம் அப்படியே கட்சியினுடைய கிளைக்கலங்களாக ஆக்கப்பட்டன எனவே கலை உலகிலே இருந்து வருகிறவர்களுக்கு உரிமை உண்டு அதை பற்றி நான் ஒருபோதும் விமர்சிக்க தயாராக இல்லை அவர்கள் ஆனால் அவர்கள் நினைக்கிறபடி அவர்கள் மணக்கோட்டை அது கடற்கரை மணலிலே எழுப்புகின்ற மணல் கோட்டையைப் போல சரிந்து உரிமை தவிர அவர்கள் என்னப்படி நடக்காது நடக்கப் போகிற தேர்தலில் இந்த ஆண்டு நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அணிதான் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணிதான் மகத்தான வெற்றியை பெறும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிலே தனிப்பெரும்பான்மை அந்த கட்சிக்கே கிடைக்கும் தொடர்ந்து இந்த ஆட்சியை திராவிட மாடல் ஆட்சியை ஸ்டாலின் அவர்களே முதலமைச்சர் பொறுப்புக்கு வந்து நடத்துவார் என்பது என்னுடைய முழு நம்பிக்கை ஆகும் அவர்கள் வெளியிடுவதற்கு எல்லா உரிமையும் சென்சார் என்ன காரணங்களுக்காக தடுத்து வைத்திருக்கிறது என்பது அந்த சென்சார் போர்டினுடைய விளக்கம் தான் தெரிவிக்க வேண்டும் ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த தடை தாரா தடையை சென்சார் போர்டினர் இது மாதிரி படங்களுக்கு முதலிலே தடுத்தாலும் ஒரு காலத்துக்குள்ளாகவே அதை நீக்கிக் கொள்கிறார் திரைப்படம் வருவதிலே எந்த விதமான தடையும் இருக்கா அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச பராசக்தி எல்லாம் குணசேகரன் கதாநாயகனாக இருந்து அந்த சீன்ல பேசுறாரே கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன் கோவில் கூடாது என்பதற்காக அல்ல கோவில் கூடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்று சிம்மக்குரலோன் சுவாதி கணேசரை அந்த பாத்திரத்திலே டாக்டர் கலைஞர் நடிக்க வைத்த பராசக்தி மட்டும்தான் எனக்கு தெரியும் இந்த பராசக்தியை ஆணவத்தின் அகம்பாவத்தின் திமிரின் எடுத்துக்காட்டுகளாக இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அதுபோல இன்னும் சில அமைச்சர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து உபதேசம் செய்கிறோம் என்ற பெயரில் இந்த திராவிட இயக்க பூமியில் பெரியார் அண்ணா எனவே கட்டி காத்த திராவிட இயக்கத்தை நாங்கள் ஒழித்து கட்டி விடுவோம் என்று பேசுகிற அளவுக்கு அவர்களுக்கு ஆணவம் ஏற்பட்டிருக்கிறது பிரதமர் ரொம்ப கெட்டிக்காரர் ரொம்ப தந்திரசாலி அவர் நான் திறமையானவர் தந்திரசாலி திருக்குறளை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு அதை ரெண்டு வரி வாசிப்பது பொண்ணானூற்றிலே ரெண்டு வரியை இந்தியிலே எழுதி வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதும் பாரதியார் பாட்டிலேயர் என்ற வரியை இந்தியில் எழுதி வைத்துக் கொண்டு அதை வாசிப்பதும் இதன் மூலமாக தமிழகத்தை கவர்ந்துவிட நினைத்தால் தமிழ்நாடு அரசை ஓரவஞ்சகமாக ஒதுக்க வேண்டிய நிதியை ஒவ்வொரு திட்டத்திலும் ஒதுக்காமல் ஓரவஞ்சகமாக பாஜக ஆளாத வேறு பிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் இந்த போக்கை கடைபிடிப்பதைப் போல தமிழ்நாட்டை பொறுத்தமட்டில் அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தை துடை தெரிந்து விடுவோம் என்று உள்துறை மந்திரி ஆணவத்தோடு பேசுகிறார் என்றார் இதை விடக்கூடிய அடக்குமுறைகளை எல்லாம் கூட திராவிட முன்னேற்ற கழகம் சந்தித்து வந்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தை திராவிட இயக்கத்தை இந்த மண்ணிலே ஒரு காலம் அவர்களால் அகற்ற முடியாது அது கால வரலாற்றில் கண்ணீரிலும் ஏர்வையிலும் ரத்தத்திலும் பல தோழர்கள் கொடுத்த உயிர் தியாகத்திலும் திராவிட இயக்கம் கட்டி காப்பாற்றப்பட்டு வந்திருக்கிறது அப்படி ஒரு நிலைமை தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று யோசித்துத்தான் நாங்கள் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு எங்களுடைய உயர்நிலை குழுவிலும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திலும் ஆழ்ந்து சிந்தித்துத்தான் நமக்கு இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கு பலம் திமுக அண்ணாதிமுக அளவுக்கு எங்களுக்கு இல்லாவிட்டாலும் இருக்கிறவர்கள் மிக மன திண்மை உடையவர்களாக உறுதி உள்ளவர்களாக என்னோடு பயணிக்கிறார்களே இந்த கட்சி திராவிட இயக்கத்தை பாதுகாக்க திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நாம் உடன்பாடு வைத்துக் கொண்டு திமுக கழகத்தை ஆதரிப்பது என்பது இந்த சித்தாந்த அடிப்படையில் எடுக்கப்பட்ட முடிவு அதிலே நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் எனவே இருந்து வந்து பேசுகிற இந்த அமைச்சர்களின் பேச்செல்லாம் அவர்களுடைய கனவுகள் எல்லாம் தவிடுமுடியாகிவிடும் என்பதை எதிர்காலம் நிரூபித்து காட்டத்தான் கடந்த சட்டமன்ற ஜனநாயகத்தில் எதை வேணா பேசலாம் அவங்களுக்கு தோன்றது அவங்க பேசுறாங்க அந்த கருத்திலே எங்களுக்கு உடன்பாடு கிடையாது அவங்களுக்கு பேசுற உரிமை இருக்கு பேசுறாங்க நாங்கள் எங்களை பொருத்த மட்டும் அம்மாதிரி எந்த விதமான நிபந்தனையும் நாங்கள் வைத்ததில்லை வைக்க போவதும் இல்லை இது பதட்டம் காரணம் அல்ல முக்கியமான ஏடு அந்த ஏடு அலுவலக மதுரையிலே தாக்கப்பட்ட போது எந்த கட்சி தலைவர்களும் வராத காலகட்டத்தில் நான் என் சகோதரர்களோடு நள்ளிரவு நேரத்திலே சென்று உடைக்கப்பட்ட இடங்களையெல்லாம் பார்த்துவிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்தில் மாசு வீதியிலே ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தினோம் பத்திரிகை சுதந்திரத்தை காப்போம் அது மட்டுமல்ல அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியராக கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் உலகத்திலேயே பழமையான நாகரீகம் எகிப்திலும் கிடையாது அங்கே என்ற அந்த பகுதியிலும் கிடையாது கிரேக்கத்திலும் கிடையாது தமிழ்நாட்டில்தான் இருந்ததென்று இருந்தது என்று சேனல் போர் நிரூபித்து காட்டியிருக்கிறது பனிரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே அழகழகான கட்டிடங்களை கொண்டதும் நேர்த்தியான தெருக்களை கொண்டதுமான பூம்பட்டினம் கடலுக்குள் அமிழ்ந்து கிடக்கிறது என்று சேனல் போர் அதை ஒளிப்படமாக காட்டியதை ஒரு கட்டுரையாகவே எழுதினார் நான் சிறையில் வேலூர் சிறையில் இருந்தவாறு அதை பாராட்டி அறிக்கை கொடுத்தேன் அதாவது பத்திரிகைகளை மதிக்கிற பதட்டம் கிடையாது வாய்ப்போ பதல்கிறார் அதனால் தான் ஆட்சியிலே பங்கு வேண்டும் என்று கேட்கவில்லை உண்மையை நானோ என் சகாக்களோ எங்க இயக்கத்தை சேர்ந்தவர்களோ எங்களுக்கு மந்திரி சபையில் இட வேண்டும் என்றோ அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்றோ யாரும் பேசியது கிடையாது என்ற யதார்த்த நிலையை நான் சுட்டிக்காட்டினேன் பதட்டம் ஒன்றும் காரணம் அல்ல நாங்கள் ஒரு நிலைப்பாடை எடுத்தோம் அந்த நிலைப்பாட்டை உறுதியாக இருக்கிறோம் இப்படிப்பட்ட டிமாண்ட் எல்லாம் வைக்க மாட்டோம்னு சொல்றோம் எத்தனை வாய்ப்பு பிறகு அந்த பேச்சுவார்த்தைக்காக ஒரு குழு அவர்களும் அறிவித்து திமுக தலைமையேற்ற இருக்கிற திமுக அறிவித்து நாங்களும் ஒரு குழுவை அறிவித்து அப்ப பேசும்போது அதை பத்தி எல்லாம் வாதிக்க முடியும் அவங்களுக்கும் அந்த பேச்சுவார்த்தை நடத்துறவங்களுக்கு பஞ்சல திமுக தலைவர்கள் அமைச்சர்கள் அவர்களுக்கு எப்படி எதிர்கட்சிகள் கண்டமானைக்கு வசை பாடுவதும் இங்க இருக்கிற கவர்னருக்கு எடுபடி வேலை செய்வதும் பத்தியசு கார் ஏஜெண்டாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டு மசோதாக்களை எல்லாம் நிராகரிக்கின்ற வகையிலே அதை நீண்ட காலத்துக்கு சிறப்பிலே போடுவதுமாக இருக்கிறதோ இந்த சூழ்நிலையில் திமுகத்தை சேர்ந்த அமைச்சர்கள் தங்களுக்கு என்ன தோன்றுகிறோ அந்த கருத்துக்களை சொல்லுகிறார்கள் அது அது ஒரு ஜனநாயக உரிமை அதை பற்றி நான் ஒண்ணு கமெண்ட் பண்ண முடியு மொத்தம் நூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் நாங்க ஊருக்குள்ளே எல்லாம் போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம் கக்கஞ்சி சிறையை பார்க்கறதுக்காக உள்ள போற மாதிரி ஒவ்வொரு ஊர்லயே உள்ள போயிட்டு போயிட்டு வந்திருக்கோம் மொத்தம் நூத்தி எழுபத்தி நாலையோட நூத்தி எழுவத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஒத்தர நடை நடைபயணும் அதனால கிலோமீட்டர் அளவு கொஞ்சம் குறைக்கி தப்பான அவர் கேட்டு அவர் பகுதி தலைவர் வை பொது வாழ்க்கையில் தாய் தமிழ் மண்ணிற்காக தமிழர்களின் உரிமைகளுக்காக இதுவரை பத்து நடைபயடங்கள் அவருடைய இறுதி நடைபயணம் இறுதி நடைபயணம் சொல்ல முடியாது பதினோரா நடைபயணம் திருச்சியில் தொடங்கி தலைவர் வைகோ சொன்னது போல கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டர் மதுரை வரை வந்து சேர்ந்து இது எந்த நோக்கத்திற்காக சாதி மத பேதங்களை கடந்து மனிதநேயம் தழைக்க தமிழர்கள் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் முன்னேற வேண்டும் உன்னதமான நோக்கத்திற்காக இந்த சமத்துவ நடைபயணத்தை மேற்கொண்டுள்ளார் இன்னைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்பினேன் அவர் இந்த நடைபயணத்தை அறிவிக்கும் போது இதனுடைய தலைப்பு என்ன எந்த நோக்கம் முக்கிய நோக்கம் சமத்துவ நடைபயணம் சொன்னார் அவர் அதனுடன் சேர்ந்து ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இளைஞர்கள் அவங்க மத்தியில் இருக்கிற அந்த போதை கலாச்சாரம் அது கட்டுப்படுத்துவதற்காக ஒரு விழிப்புணர்வு பிரச்சாரத்தையும் சேர்த்து இந்த நடைபயணத்தை யாருக்கு வலிக்குதுன்னா மதவாத சக்திகள் அவங்களுக்கு வலிக்குது மீடியால இவரை அவ்வளவு கொச்சைப்படுத்தி தலைவர் வைகோவை கொச்சைப்படுத்தி இந்த கடந்த பத்து நாட்களாக தொடர்ந்து சில வன்மத்தை கட்டுகின்ற சில கருத்துகள் அதனுடைய தோழர்கள் நமக்கு அதை பகிரும் பொழுது நான் உங்ககிட்ட சொன்ன நம்ம எக்காரதும் நம்ம கண்ணியம் தவற கூடாது நம்ம நோக்கம் என்ன அதை பத்திரிகை பதிவுகளா போடுங்க நம்ம செய்திகளா கொடுத்துடும் அப்படின்னு சொல்லறாங்க நான் இன்னைக்கு நான் சந்திப்பேன்னா உன்ன நான் சொல்ல விரும்புறேன் கேடுகட்ட இந்த தேர்தல் அரசியல் எனக்கு தேர்தல் அரசியல் எனக்கு நம்பிக்கை கிடையாது ஆரோக்கியத்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அவரை நம்பி ஒரு இயக்கம் இருக்கு அவருக்கு பின்னாடி இன்னைக்கு பலாயிரக்கணக்கான அரசியல்வாதிகள் இன்னைக்கு அவரை நம்பி இன்னைக்கு இருக்கிறாங்க தொண்டர்கள் இருக்கிறாங்க லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருக்கிறாங்க அதனால சில காலகட்டங்களை அவருடைய இந்த முப்பத்தி ரெண்டு வருட தனி அரசியல் பயணம் மதிமுக தனி அரசியல் பயணம் பண்ணும்போது சில சமயங்கள் சில சமரசங்கள் எடுத்திருக்கிறார் அதை தவிர அவருடைய அறுபது அறுபத்தி ரெண்டு ஆண்டு பொது வாழ்க்கையில அவருடைய எதிரியல் கூட மாட்டாங்க இந்த தமிழ் மண்ணுக்கும் சரி தமிழுக்காக சரி தமிழ்நாடு மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்காங்க கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டர் நடைபெயணும் கிட்டத்தட்ட ஐந்தரை ஆண்டு கால சிறை வாழ்க்கை லஞ்ச லாவங்கியத்திற்காக கிடையாது மக்களுடைய வாழ்வாதார பிரச்சனைக்கான தமிழர்களுடைய உரிமைக்காக ஐந்தரை வருடம் சிறை வாழ்க்கை இவ்வளவு அவர் கஷ்டப்பட்டிருக்கிறார் இன்னைக்கு எண்பத்தி ரெண்டு வயசுல அவர் இதயமே அதுல பேஸ் மேக்கர் என்ற இயந்திர மூலியா இதயமே இயங்குது இந்த பதினாலாவது நடைமுறை இடம் கூடாது என்று மருத்துவர்கள் சொன்னாங்க முடியாது என்று சொன்னார்கள் மருத்துவர்கள் குடும்ப உறவுகள் இது வேண்டாம் சொன்னாங்க மறுமணிச்சு சொந்தங்கள் இது வேண்டாம் சொன்னாங்க என சோறு இல்லாம சித்திரம் இல்லை உங்களை வச்சுதான் இந்த மதிமுக மறுமணிச்சு திமுக அதனால் தயவு செய்து இந்த விஷப்பரிச்சை வேண்டாம் என்று சொன்னாங்க அதையும் மீறி நான் அறிவிக்கிறேன் நான் உங்ககிட்ட சொல்லல இதனுடைய அறிவிப்பு நடைபெறும் நடந்தே தீரும் என்று சொல்லி அன்னைக்கு இரண்டாம் தேதி ஆரம்பிச்சார் நூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் ஒவ்வொரு நாளும் ஏன் ஒவ்வொரு வினாடியும் அவர் கஷ்டப்பட்டார் கடுமையான வழி கூட வந்த மருத்துவர்கள் எமர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்ட் நான் அரேஞ்ச் பண்ண கிட்டத்தட்ட பதினோரு நாள் எமர்ஜென்சி ஸ்பெஷலிஸ்ட் ஒரு மூன்று வேளை அவருடைய பிளட் பிரஷர் பிபிஎஸ் பரிசோதனைப்பட்டது எப்படி இருக்கு பார்த்து பார்த்து சில நேரங்கள் அவரால் நடக்க முடியல மூச்சு வாங்குது அதை கூட வந்த இயக்கத்தோட புதுவை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நாற்காலியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் அவரை உட்கார வச்சு மூன்று நிமிஷம் நான் உட்கார வச்சு அதுக்கப்புறம் நடந்தார் ஆனால் எந்த இடத்துலயும் நடைபெற சில நேரங்கள்ல வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஓய்வு எடுத்துட்டு போலாம் கிடையாது நேரத்துக்குள்ள முடிக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி நாலு கிலோமீட்டர் இந்த தமிழ்நாட்டுக்காக தமிழ்நாட்டு மக்களுக்காக இந்த பதினோராவது நடைபெற போயிருக்கிறார் அறுபத்தி ரெண்டு வருஷத்துமா இந்த தமிழ்நாட்டுக்காண்டி அவரோட உழைப்பை வந்து யாரும் ஒற்றைப்படுத்தாது அரசியல் ரீதியா தேர்தல் அரசியல் காண்டி சில சமரசம் அது சில காலகட்டங்கள் செய்ய வேண்டிய அவருக்காண்டி கிடையாது இந்த இயக்கத்துக்காண்டி இதை இயக்கத்தை நம்பி பல பேர் வந்திருக்கிறாங்க அவருக்காண்டி சமரசம் செஞ்சிருக்கலாம் ஆனால் அவருடைய தமிழ் பற்று இந்த தமிழ் மண்ணுக்காக அவர் ஆற்றிய அந்த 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 பணியில் அந்த தொண்டு அந்த தியாக உணர்வு பாஜக தலைவர்களை பாஜக பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர் சொந்த மகன பாவிச்சார் இன்னைக்கு இருக்கிற எதிர்மறை கருத்துகள் இருக்கலாம் சித்தாந்தா வேறுபாடுகள் இருக்கலாம் ஆனா அதை பாஜக தலைவர்கள் மதிக்கிறார் ஆனால் இன்றைக்கு இருக்கிற தமிழ்நாட்டினுடைய சந்திர்க்கன் சொல்லுவேன் என்ன அரசியல் நாகரீகம் இருக்கு எண்பத்திரண்டு வயசுல நடக்கிறான் இதுதான் நீங்க சொல்லிக் கொடுக்குற நாகரீகம் மிஸ்டர் அட்டாவலையே கேட்கறான் மிஸ்டர் நைனா நாயேந்திரட கேட்குற இதுதான் உங்களுடைய அரசியல் நாகரீகமா நான் கேட்குறேன் உங்களுடைய வன்பத்தை பத்தவங்க கிட்ட வைக்காதீங்க கேளு கேட்டு சென்பங்களே நன்றி வணக்கம்